கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு பூஜ்ஜியம் ஆறு எட்டு. பெயர் அபிநயா. படிப்பு மருத்துவர், MD மயக்கவியல் இரண்டாம் ஆண்டு. வயது இருபத்தாறு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பில்லன் குலம். ராகு கேது ஜாதகம். சிம்மம் ராசி, பூரம் நட்சத்திரம். தொழில் விவரம்: படித்துக் கொண்டிருக்கிறார். மாத வருமானம் ஐம்பதாயிரம். சொத்து விபரம்: சொந்த வீடு நான்காயிரத்து நூற்று முப்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட். சைட் இடம் எட்டு சென்ட். பூமி ஒன்று ஏக்கர். எதிர்பார்ப்பு: டாக்டர், முதுகலை பட்டதாரி, MD எம்எஸ் சடின். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு பூஜ்ஜியம் ஆறு எட்டு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.